தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிப்பால் தனிப்பாட்டிலே தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் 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 வாட்டரு இருபது ரூபா இருபது ரூபா தனிப்பால் தனிப்பால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிப்பால் தனிப்பாட்டிலே தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர்
அதை இறங்கி ஒதுக்கிவிடனே போனே, இறங்கி ஒதுக்கிவிடே போவேன். ஏய்
இருபது ரூபா இருபது ரூபா தனிப்பால் தனிப்பால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர் வாட்டரு தனி வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிப்பால் தனிப்பாட்டிலே தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் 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 வாட்டரு இருபது ரூபா தனிபால் தனிப்பாட்டிலே
நமக்கு இதுல வந்துருக்கலாமே, நாமனூர் வந்து
தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் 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 இருபது ரூபா தனிப்பால் தனிப்பால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிபால் தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிபால் தனிப்பாட்டிலே தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் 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 வாட்டரு இருபது ரூபா இருபது ரூபா தனிப்பால் தனிப்பால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இரு தனிபால் தனிப்பாட்டிலே வாட்டர் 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 வாட்டரு இருபது ரூபா இருபது ரூபா தனிப்பால் தனிப்பால் தனிப்பாட்டிலே வாட்டர் வாட்டர் வாட்டரு தனிப்பாட்டிலே இருபது ரூபா தனிபால் தனிப்பாட்டிலே.
என்ன உள்ள போகலையா?
தயவு செய்து அவசரத்துக்கு போகணும் வரணும். எக்காரணத்தை கொண்டு ஆம்புலன்ஸ்க்கு முன்னால எந்த ஒரு வண்டியும் நிப்பாட்டாதீங்க.
ஏம்மா, அந்த கோயில் பக்கத்துல வண்டி போட்டிருக்க வந்து வண்டி எடுங்கம்மா.
மேலூர் லதா கணேசமனை சார்பாக முதலுதவி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலூர் லதா கணேசன் மருத்துவமனை சார்பாக இணைந்து முதலுதவி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
மாடு பூச போற இடம், அந்த மலைக்கு போற இடம் வந்து மாடு பூச போற இடம். அதுல தேவையில்லாத வண்டியை போட்டு சொன்னாங்க இடத்துல.
அங்கிட்டு போய் பார்க்கிங் பிளேஸ்ல போய் போடுங்க. பார்க்கிங் பிளேஸ்ல போய் போடுப்பா வண்டியா. ஏன் இந்த கார் இங்க உள்ள போய் கார் தேவையில்லாம இங்கிட்ட வந்து பார்க்கிங் பண்ணாதீங்கப்பா. காரை கார் இறக்கி விட்டுட்டு கார் வெளியில போட்டா
கிராமத்தில் வந்து கிராம அம்பலார்களை தவிர்த்து மற்ற யாரும் வேணாம்.
போடலாம்.
மாட்டை அப்புறம் தொழுவுக்கு பின்னால கொண்டு வாங்கனே. தொழுவுக்கு பின்னால கொண்டு வந்து செக் பண்ணிட்டு தங்களுக்கான மரியாதையை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த கேமரா வேலை மற்றும் கிராம அம்பலம்
ஏன் பார்க்கிங்ல போய் போடுப்பா. இது ஆம்புலன்ஸ் போறோம்னா இங்க யாரும் வராதீங்க. அந்த பேரிகார்டை தாண்டி கொண்டு அங்கிட்டு போய் போடணும் பார்க்கிங்ல. தம்பி அதுல இறக்காத அந்த காரை. காரு.
மாடு வெளியேறேன். வரந்துட்டியாப்பா டிரைவரு? இந்த வண்டியை எடுத்து போட்டா சரியா வரும். எடுத்து போடுப்பா. நான் அந்த பொடி எடுங்க. திரும்ப திரும்ப திரும்புங்களேன். நாலு அஞ்சு வண்டி எடுங்க. எடுக்க போடாதீங்க.
வெளிவிரட்டி நாட்டு நாயகன் சந்திவீரன் கோவில் காலை
மாடு வெளியேற இடம் அது பூரா உள்ள போடாதீங்க.
வெளிவிரட்டி நாட்டு நாயகன் சந்திவீரன் கோவில் காலை வந்து கொண்டிருக்கின்றது.
ஆ அதை அங்கிட்டு வர இங்கிட்டு போட்டுறாங்க. இளநி வண்டி எடுப்பா, இளநி வண்டி. டேய்
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு,
அங்கிட்டு போட்டு அங்கிட்டு போட்டு அங்கே போட்டு வெளியேறு போட்டு வெளியேறு வெளியே.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி கிராம சேகரம் கலை.
ஏ குட்டியானே அங்கிட்டு போங்கப்பா. இந்த சும்மா எடுத்து போடுங்க அங்கிட்டு.
மேலும் இந்த manjuvirattu நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
மாடு வெளியேற மாதிரி பாருங்க. மாடு வெளியேறினா மாடு வண்டி உள்ள இருக்குன்னு ஃப்ரீயா பிடிக்கிற மாதிரி பாருங்க. வா காரை காரை கொண்டாந்து போட்டுக்கிட்டீங்கன்னா அப்புறம் மாடு வெளியேறாது சுத்திக்கிட்டே கிடக்கும்.
டூ வீலர் அங்கிட்டு போங்கப்பா, ட்ரிபிள் ரைடு அங்கிட்டு போங்கப்பா ஓரமா.
இந்த மஞ்சள் நிகழ்ச்சியை
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, வெளியேறிடுங்க. அதை வெளியேற மாதிரி ஸ்பேஸ் பண்ணி நிப்பாட்டுங்க.
சார்பாக வருக வருக
ஆமா, சுத்திக்கிட்டே இருக்காம சார் ஓரமா போடுங்க. நம்ம வண்டி கொஞ்சம் விலகுங்க. பார்த்து பார்த்து முன்னாடி நீங்கப்பா. ஏய்
டாடா சீட்டு வந்துட்டேன்.
ஏ டூ வீலரு ஐஸு, ஏ ஐஸ் வண்டி, அப்படி போயா.
அண்ணே, இந்த மேலே வந்து கிராம அம்பலாரத்தை விட்டு மத்தால கீழே இறங்குவீங்களாமே.
அந்த போலீஸ் ரெண்டு டாடா
மாடு வருது, மாடு வருது, கமிட்டி பாத்துருங்க, மாடு வருது, கமிட்டி பாத்துருங்க, மாடு வருது. தேவை தேவையில்லாம கட்டுமாடு அவுக்குறீங்க. இந்த கோவில் மாடே அவுக்குற எதுக்கு?
எப்பா அந்த இன்னொரு டாடா ஏசிங்க, ரெண்டு டாடா ஏசியுமே அங்க போப்பா.
இந்த வண்டியை மட்டும் எடுத்து விடுங்கப்பா. அந்த ரெண்டு வண்டியை குட்டி அணைய
நீங்கள் கொஞ்சம் அங்கிட்டு போங்க. அந்த அந்த பாதையை மாடு ரிட்டர்ன் ஆகாம கொஞ்சம் அந்த பாதையை கிளியர் பண்ணி விடுங்க.
கொஞ்சம் தள்ளியே இறக்க வேண்டியதானே. வண்டியை வண்டி இதுதானப்பா வரேன். இதுலயே நிப்பாட்டிக்கிறியே, எதுக்கு எதுக்கு ஒரு ஓரமா. எல்லா வண்டியும் எப்படி நிக்குது? உங்க நாலு வண்டி தான் தனியா வந்து நிக்குது பாருங்க. வழியை மறைச்சு கொஞ்சம் எடுங்கப்பா கொஞ்சம்.
அண்ணே, பேரிகாட்ல யாரும் தயவு செய்து ஏறி உட்காராதீங்க. பேரிகாட்ல தயவு செய்து யாரும் இல்லை, கட்டுமாடு அதையும் அவுக்காதீங்க.
அவரை டிரைவரை வர சொல்லி எடுக்க சொல்லுங்கப்பா.
கோயில் மாடு அவுக்கல, கட்டுமாடு அவுக்காதீங்க.
ஏ ஐஸ் வண்டி அங்கிட்டு போப்பா.
என்ன
நம்பர் தெரியுற மாதிரி போட்டோ எடு, அப்பதான் போவாங்க. கேஸை போட்டு விட ரெண்டாயிரம் ரூபாய் கேஸை போட்டு விட்டாதான் சரியா வரும்.
இந்த
நீ சொல்றதே கேட்க மாட்டேன் முடியாது. மாடு போறதுக்கு வழி கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி போங்க சார்.
இந்த வண்டியை
கமிட்டி பாத்து இல்லைங்க, மாடு வருது, கமிட்டி பாத்து இல்லைங்க.
எதுக்கு நிக்காதீங்க. இந்த ரெண்டு வண்டியை எடுத்து போடுங்க கொஞ்சம்.
மாடு
மாடு போறதுக்கு வழி. ஏய்
காவல்துறை நிற்கிறாங்க
ஏய் டாடா உள்ள போகாதப்பா. ஏய்
சார். காவல்துறை வந்து இங்க நிற்கிறது பாருங்க. அந்த கொஞ்சம் பாருங்க சார். அதை அண்ணே அண்ணே கமிட்டி பத்திரமா இல்லைங்க, மாடு வருது, மாடு வருது.
ஏய் மாடு வருது பார்த்து நில்லுங்கப்பா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலக்காரு மேல அடிக்கணும்.
ஏம்மா, ஏய் மாடு வருது பார்த்து நின்று நிற்கிறானுங்க.
நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
இடம் ஓரமா கொண்டே போடுங்க.
பந்தி வீரர் கோவில் காலை தொழுவுக்கு முன்னால் நோக்கி அடிச்சுக்கிட்டு இருக்க.
தயவு செஞ்சு மாடு போறதுக்கு வழி விடுங்க. நீங்க வந்து மறைச்சீங்கன்னா மாடு தொழுவுக்கு தான் போகும் மறுபடியும். சரியா, கொஞ்சம் பெற்று ஓரமா கொண்டே போடுங்க.
டாக்டர் பி ராஜேந்திரன் அவர்களும் தொழிலதிபர் கட்டாணிப்பட்டி எஸ் எஸ் ஆர் என்ற ராஜேந்திரன் பசும்பொன் சென்னை அவருடைய புதல்வர் செந்தில்குமார் அவர்களும் சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். தொழுவுக்கு இருந்து சரியில்லைனே. மேலும் விழா குழுவின் சார்பாக அனைத்து காலைக்கும் வேஷ்டி மற்றும் தாம்பலம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவக்கிறவங்களுக்கு வந்து தாம்பூலமா சுவர் கடிகாரம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது.
சிறந்த காலைக்கு சுவர் கடிகாரம், அனைத்து காலைகளுக்கும் தாம்பலம். கட்டாணிப்பட்டி தொழிலதிபர் சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் தாகத்திற்காக மோரும் தம்பி குல்லா தம்பி தாம்பலம் வாங்கிக்கங்க. அண்ணே பேர் என்ன சொல்லு? பொன்குண்டுப்பட்டி அகிலன் முகிலன் முனியா முனி கோவில் காலை. அகிலன் முகிலன் பொன்குண்டுப்பட்டி முனி கோவில் காலை. போஸ் மாடு. அண்ணே தொழுவுக்கு முன்னால மாடு கொண்டாடாதீங்க, தொழு மாடு அவுத்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்துக்கலாம்.
கேட்ட திறக்காத, கேட்ட மாடு பாஞ்சிரும். இருக்கு.
நிச்சயம்
ஸ்டேஜுக்கு கீழே, ஸ்டேஜுக்கு கீழே இருக்க ஆளுங்க வெளியில வாங்க பிளீஸ், தயவு செய்து வெளியில வாங்க.
ஹலோ அண்ணே
Come out from inside of the
hello hello Dharmalingam காலை வேடன அண்ணே மைசூர்
இந்த இந்த தம்பி இது வாங்கிக்கிறா, தாம்பழத்தை கூட இந்த மாட்டுக்காரன் தாம்பழம் கூட. அடே தாம்பழம் வாங்கிக்கப்பா.
மைக்கு சரி பண்ணி கொடுங்க. ஜீவன் சத்யராஜ் போட வைக்கிறாங்க.
அந்த பின்னாடி இருக்க டோக்கன் வாங்கிக்கிறங்கப்பா. ஆ மாடு வரட்டும், உள்ள இருந்து மாடை ஓடுங்க. டோக்கன் வாங்கி தாம்பழம் எடுத்து கூட நீ பிரபு.
மணிவேல் மாடியா சரி பாலா மணிவேல் மாடு.
ஏய் பிரபு,
கேட்ட தடை உடைக்காதீங்க நண்பர்களே, கேட்ட உடைச்சிடாதீங்க.
அந்த டாடா ஏசியில கட்டியிருக்க மாடு வந்து நல்லா அவுத்து அது அவுத்து
யார்
மாடு உள்ள வருது.
கிளுவிழுப்பட்டி
மைதானத்துக்குள்ள வர டூ வீலர்காரங்க நம்பர் நோட் பண்ணுவாங்க.
கிளுவிழுப்பட்டி ஆறுமுகம் மாடு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து போய் அசோக் லைனாண்டு ஏ டோசானே
மாடு நிறைய வருது, கவனமா இருங்க.
Hello hello
மாடு ஒண்ணு பின்னாடி ஒண்ணு போகுது. விளையாட்டு வீரர்கள், மாடுபிடி வீரர்கள் கவனத்துடன் விளையாடவும்.
மைதானத்துக்குள்ள எந்த டாடா ஏசி வரக்கூடாது.
ஒண்ணு ஒண்ணு அவுத்து விடுங்க சாமியெல்லாம். மாடு
எம்எஸ்ஆர்னா எங்க வரா?
ஹலோ ஹலோ பொன்குண்டுப்பட்டி சேர்ந்த
கிராமத்தின் வேண்டுகோளை ஏற்று வருகை தந்திருக்கும் ஆம்
ஹலோ ஹலோ அது டவர் கிடைக்காது.
அனுசரிச்சு வாங்க. ரைட் சைடுல வந்து உங்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது, தாம்பூலம், அடுத்து கடிகாரம் வழங்கப்படுகிறது.
உசிலம்பட்டி சங்கர் சதீஷ் மாடியா.
ஆகவே மாட்டு தொழில இருந்து வெளியே வர்றவங்க ரைட் சைடுல அனுசரிச்சு அனுசரிச்சு வாங்க.
உசிலம்பட்டி சங்கர் சதீஷ் மாடு. உசிலம்பட்டி சங்கர் சதீஷ் மாடு இருக்கிறாங்க.
கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. ஸ்டேஜுக்கு மேல ஆட்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்காங்க, பார்த்து நில்லுங்க. ஸ்டேஜுக்கு கீழே இருக்கவங்க கவனமுடன்.
லோட்டஸ் இளையராஜா புரூஸ்லி மாடியா. கட்டாணிப்பட்டி லோட்டஸ் இளையராஜா புரூஸ்லி வடமாடு புகழ் கட்டாணிப்பட்டி லோட்டஸ் இளைய போட்டு பிரியா.
அங்க ஒரு ஆம்பளை ஆம்புலன்ஸ் போப்பா அந்த இடத்துல.
அண்ணா போக இடம் இல்லாம மூணு மாடு இங்கேதான் வருது. என்ன இப்படி போட்டு மறைச்சுக்கிறீங்க?
அந்த பக்கத்துல ஏதாச்சும் தயவு செய்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு டாடா ஏசி வச்சு கேப் விட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க.
பின்னால மாடு வருது, பார்த்து நில்லுங்க.
கேப் விட்டு நிப்பாட்டுங்க தயவு செய்து டாடா ஏசிக்காரங்களா. இந்த மாடு வெளியேறணுமா இல்லையா? நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கோம், இங்க இருந்து பாத்துக்கலாம், எங்கேயுமே கேப் இல்ல. வருதையா தொழில இருந்து மாடு வருவதற்கான பரிசுகள் வழங்கப்படுகிறது. கேட்டடைங்க கேட்டடைங்க சொல்லுங்க.
கட்டாணிப்பட்டி தொழிலதிபர் எஸ் எஸ் ஆர் என்ற எஸ் ராஜேந்திரன் பசும்பொன் சென்னை சார்பாக சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இரண்டு வருட காலமாக சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்டாணிப்பட்டி தொழிலதிபர் எஸ் எஸ் ஆர் என்ற எஸ் ராஜேந்திரன் பசும்பொன் சென்னை சார்பாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த டாடா ஏசியை
செம்பலூர் அண்ணாமலை மாடியா.
பாருங்க, இந்த மாடுகள்லாம் எவ்வளவு சிரமப்படுது பாத்தீங்களா?
செம்பலூர் அண்ணாமலை காளிமுத்து மாடு.
ஏதாச்சும் ஒரு கேப் இருந்தா அழகா போயிருமா இல்லையா? அதான் ஒரு குத்திருச்சியா மாடு. ஆ ரவுண்டு கட்டி நிப்பாட்டிட்டு இல்லைங்க, எவ்வளவு நிப்பாட்டில.
குப்பிச்சிப்பட்டி சரவணன் அடடா நொறுக்கி எடுக்குதுடா மாடு. அடடா சூப்பர் சார்பாக ஒரு சுவர் கடிகாரம்யா நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு மாடு. பிடிச்சு பார், தொட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா. குப்பச்சேரி மாடு சரவண மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு.
டாடா ஏஸ் கொஞ்சம் எங்கிட்டாச்சும் ஒரு கொஞ்சம் கேப் விடுங்க.
பாத்து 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 தம்பி பாத்து
ஏன்னா மாடு கூட ரிட்டர்ன் ஆகுதுக்கு ரொம்ப குத்துப்படுறாங்க ஆளுங்களா பாவம்.
ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிரும் பாத்துக்க.
இது ஏன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்ல மாடு கொண்டு வரீங்க? டாடா ஏஸ் எம்கேஆர் வண்டி எடுத்துருங்க.
ஏய் டாடா ஏசி வராத.
அருமையான மாடு. அவுத்துருங்க, அப்படியே மாட்டோட போட்டு அவுத்துருங்க.
இப்போது அவுத்து விடப்பட்டு சிறப்பாக சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது.
மல்லாக்கோட்டை தினேஷ் மாடியா?
மல்லாக்கோட்டை தினேஷ் மாடு.
மல்லாக்கோட்டை தினேஷ் மாடு. மாடு. ஆ சூப்பரா ஓசிலே ஓட்ட. ஆ கவுத்தோட விட்டாப்லையா?
இறங்கி இறங்கியா நீ நிக்கல, அதுக்கு நிக்காம.
இந்த பைசைக்கிள் காரங்க பைக்கை தள்ளி விடுங்க.
ஏய் யார் பாரு பல்சர் வண்டி பைக்கு டூ வீலரு.
அண்ணே அண்ணே டூ வீலர் டாடா ஏஸ் வண்ணாமரப்பட்டி சசிகுமார் மாடியா? வண்ணாமரப்பட்டி சசிகுமார் மாடு. எங்க வாப்பா அவுத்து விடுங்க.
மாடு வெளியேறதுக்கு பாதை இல்லைங்க, பூரா சுத்தி அடைச்சுக்கிட்டிய.
வண்ணாமரப்பட்டி சசிகுமார் மாடு அருமையான மாடு.
ஏப்பா அந்த டூ வீலர் பா பாத்துருங்கப்பா, உங்களை மாடு பாருங்க, தள்ளி போயிருங்க நீங்க.
பெரிய கோட்டை கார்த்திக் மாடியா? வண்ணாமரப்பட்டி சசிகுமார் மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா? அண்ணே டாடா ஏஸ் தயவுசெய்து எடுத்துருங்க. டாடா ஏஸ் எடுத்துருங்க தயவுசெய்து.
ஹலோ,
பெரிய எடுத்துருங்க அண்ணே. டாடா ஏஸ் எம்கேஆர்.
அவுக்கப்படுகிறது.
பெரியோட்டப்பட்டி சேராமன் மாடு அவுத்து விடப்படுகிறது. மரியாதைக்குரிய மாமன், அதை யார் வேணா பிடிக்கப்பா, பிடிச்சவருக்கு ஆயிரத்தி ஒன்று நான் தரேன் சிறப்பு பரிசு.
வர மாடு கருவலைப்பட்டி தங்கையா மாடியா? தங்கை கருவலைப்பட்டி தங்கையா மாடு.
பார்வையாளர் மாட்டை பாருங்க, மாடு நிறைய வந்துகிட்டு இருக்கு, உஷாரா நின்னுக்குங்க.
தயவு செய்து இந்த டாடா ஏசிலாம் கொஞ்சம் வழி விடுங்க, மாடு இடையூறா இருக்கு.
பொன்குண்டுபட்டி சசிகுமார் மாடு.
யார் மாடு? பொன்குண்டுப்பட்டி சசிகுமார் மாடு இப்போது அவுத்து விடப்படுகிறது.
பொன்குண்டுபட்டி தேன்மொழி மாடு. தர்மசானப்பட்டி மருதுபாண்டி மாடு. ஹலோ கட்டாணிப்பட்டி தொழிலதிபர் எஸ் எஸ் ஆர் என்ற எஸ் ராஜேந்திரன் பசும்பர்கள். வடமாடு பெரியவட்டைப்பட்டி ராஜேந்திரன் பெரிய அம்பலம் நினைவாக அளவு கார்த்திக் ராஜா மாடு.
கோவில்பட்டி கோவில்பட்டி காலை அவுக்கப்படுகிறது.
பெரியவட்டைப்பட்டி ராஜேந்திரன் பெரிய அம்பலம் நினைவாக அளவு கார்த்திக் ராஜா மாடு.
ஐயனார்
அவுத்துடுங்க.
அந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்க ஒரு டாடா ஏஸ், இந்த முன்னாடி ஒரு டாடா ஏஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணி விட சொல்லுங்க.
பல்சரா?
மேலும் சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பாக கொண்டிருக்கிறது.
பெரியவட்டைப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு. பெரியவட்டைப்பட்டி ராஜேந்திரன் பெரிய அம்பலம் நினைவாக பெரியவட்டைப்பட்டி அளவு கார்த்திக் ராஜா மாடு. மேலும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரத்னா டாக்டர் பி ராசரன் சார்பாக சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏப்பா இந்த கருத்த மாட்டுக்கு வழி விடுங்கப்பா, நிறைய ஆள் சுத்துது
வடவன்பட்டி முருகேஸ்வரன் மாடு.
மாட்டை கயிறு போட்டுங்க, கயிறு போட்டு பிடிச்சி வெளியில போயிருங்க.
கல்லாணிப்பட்டி ராஜேந்திரன் மாடுவா.
யாருக்கு
ஆம்புலன்ஸ் ஏத்துப்பா அவரை.
செகபோதி மாடுப்பா. சர்வப்படி பூபதி மாடுப்பா. பூபதி கர்ணன் மாடு. ஐயா கரெக்ட் நல்லா கட்ட சொல்லுங்க கேட்டா.
டாடா ஏசில அங்கிட்டே வந்து போய் மாடு ரிட்டர்னா இருப்பாரு.
வெப்சைட் கேட்டா கட்டி விடுவேன்.
மாறா மாறாரே தம்பி மாறா.
அகிலன் மாடுப்பா. மாடு போச்சு.
ஏ டாடா ஏஸ் அங்கிட்டே இறக்கி அங்கிட்டே இறக்கி விடு.
பாண்டியன் திமுக அயலகணி சார்பாக மாடு அவுத்து விடப்படுகின்றது.
மாடு? பெரிய பட்டி பகிர்ந்த பாண்டியன் மாடு.
மரமங்கலம் அருண் மாடியா.
மாடு மாடு ரிட்டர்ன் பிடிச்சு போடா.
பெரியவட்டப்பட்டி
ஏய் பேடிக்காரா, ஏய் பேடிக்காரா வெளியே போடா.
திமுக அயலகணி பகிர்ந்த பாண்டியன் மாடியா. திமுக அயலகணி பகிர்ந்த பாண்டியன்
ரிட்டர்ன் எல்லாரும் உஷாரு இல்லைங்க.
மாட்டு ரிட்டன் பாத்துங்க, சோட்டு இல்லைங்க.
டாடா ஏசி அப்ப உள்ள வந்துருச்சு, எல்லாம் வண்டியே நிறைய டாடா ஏசி உள்ள வந்துருச்சு. இந்த பைசா இந்த டாடா
ஹலோ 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 அண்ணா டாடா ஏஸ் எடுத்துருங்க, டாடா ஏஸ் எடுத்துருங்க.
உள்ள கிரவுண்டுல வராதீங்க, கிரவுண்டுக்குள்ள தயவு செய்து டாடா ஏசிக்கு அலோடு எல்லாம் வராதீங்க. பண்ணுங்க. அதாவது இந்த முன்னாடி முன்னாடி இந்த நேரா
இந்த டாடா ஏஸ் அங்க டாடா ஏஸ் சத்தோட கலப்பி விடுங்க இல்லடா.
ஏங்க முன்னாடி ஏங்க வந்தியா? டாடா ஏசி ஏங்க உள்ள உள்ள மாடு வரக்கூடாதுங்க. தொழுவு போட்டு வாங்க, இல்லைன்னா முள்ள உள்ள ஒரு அளவோடு இல்ல. ஏப்பா அந்த பக்கம் பேரிகார்டு இந்த மாடு இந்த மாட்டுக்கு பேர் வாசிக்க கூடாதுப்பா. ஏன்னா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
கட்டாணி அப்போ வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கட்டாணிப்பட்டி வளரி இருக்கிறாப்ப.
கொஞ்சம் வெளியே வெளியே பிடிச்சி பாப்பா. தொழுவுல போ, தொழுவுல போனா தான் பேர் வாசிக்கப்படும்.
வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கட்டாணிப்பட்டி வளரி.
ஏங்க இந்த டாடா ஏஸ் தயவு செய்து ஏங்க முன்னாடி இந்த மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடிச்சு விரட்டி விடுங்கப்பா.
ஏங்க எந்த ஒரு மாடா இருக்கட்டுமே, கட்டாரவடி மாடுனா நம்ம மாடை இப்படி பாடிக்கலாமா?
என்னப்பா பவி? கட்டாணிப்பட்டி வெளிவிரட்டி நாட்ட நாயகன் வளரி இருக்கிறான், புடிச்சுப்பாரு.
கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விட்டு வெளியேறுங்க மாட்டை.
எப்பா புது மாப்பிள்ள பவி ஆடா நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா? சூப்பரா. வண்டி க்ளோஸ், வண்டி க்ளோஸ். வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கட்டாணிப்பட்டி வளரி நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா? அண்ணே ஏன் இந்த கேட்ட போட்டு இந்த பாடு எடுத்துறீங்க?
யாரா இருந்தாலும் மைக் பேரை வச்சுக்காத. உள்ள இருந்து வர்ற மாதிரி கூட பேரை
ஆமா
ஏப்பா ஏய் இந்த டாடா
கேட்டு எந்த கடையும் தரல.
ஏ அந்த போலீஸ் இருக்க டாடா ஏசியை கிளியர் பண்ணி விடுங்க. அதை கொஞ்சம் விரட்டி விடுங்க. எல்லாத்தையும் பிங்கர் போட்டு விடுங்க. வண்டியை கொண்டு எல்லாரும் உள்ள போடுங்க.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஏய், கிரவுண்டுக்குள்ள வந்து எந்த டாடா ஏசி அலௌடு இல்லையா? தயவுசெய்து மாடை கொண்டு கிரவுண்டுக்கு வரக்கூடாது. பின்னாடி தொழுவுக்கு வாங்க, உங்களுக்கு அலௌடு உண்டு. கிரவுண்ட்ல கொண்டு வந்து ஹீரோ மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க.
இந்த ஊரு தானே, இந்த ஊரு தானே நீங்க? ஒவ்வொரு நாளும் மஞ்சள் கஞ்சி கேதறி ஒவ்வொரு ஆபீசரையும் கூத்தாடி வந்து வாங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன வண்டியை கொண்டாந்து ஏற்கனவே நடுவில் விட்டுட்டு வேற வாங்கிட்டு போறீங்களா? ஆ, மத்தவங்க மாடு கொண்டாந்து அவுக்க தெரியாத வண்டியை எடுக்கணும்.
அண்ணே தயவு செய்து சொல்றேன், ஆனா கமிட்டி சொல்றது
இந்த ஏப்பா அத ஏய் போச்சா போச்சா நடராசா
மாடு
நடராஜா வண்டி அடியா, வண்டி அடியா முதல்ல.
நடராசன்
நீ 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 வண்டி எடுத்தா சரியா போய்க்க.
சருவ விளையாட்டு மாடு,
உள்ள ஒரு போட்டோ எடுங்க.
எல்லா டாடா ஏசி தயவு செய்து கொஞ்சம் முன்ன வெளியே போயிருங்கப்பா. அதான்ப்பா நல்லது. நம்ம ஆளுகளே நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இல்லை, தப்பு.
சருவ விளையாட்டு மலையரசன் மாடு.
டாடா ஏசியை விரட்டி விடுங்க.
விரட்டி விடுங்கப்பா அந்த வண்டியெல்லாம்.
டாடா ஏசி எதுவும் உள்ள வராம விரட்டி விடுங்க.
ஆறு வேலை இருக்கு, இடைஞ்சல் இல்லாம இருக்கும். தயவு செய்து அதை ரிமூவ் பண்ணுங்கப்பா.
மாடு வருங்க, ஒரு மாடா வருங்கண்ணே.
ஆ, இப்ப மாடை வருங்க. ஒரு இந்த கட்டான வண்டி கணக்கப்பட நடராசா கார் வண்டி எடுப்பா.
வந்து மாடை பிடிச்சுக்கணும்.
அண்ணே வண்டி எடுங்கண்ணே.
ஏய் நீ.